சாவித்திரி அப்படியே கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து தாமரை வராங்க, வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரி நீ டென்ஷனாக இருக்க என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதை ஏண்டி கேட்குற, உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல, அந்த தமிழ் என்ன பிளான் பண்ணியிருக்கா பாத்தியா, அதுவும் சுமங்கலி பூஜை உனக்கு என்னைக்கு கல்யாணமோ அன்னைக்கு வச்சிருக்கா, அவள் வேணும்னு தான் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு அவள் நினைக்கிறா. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்டேயே அவள் சொல்கிறா இந்த கல்யாணம் நடக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணுறது, ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் ரொம்ப பெருசாகிடுமே, இந்த கல்யாணம் நடக்காமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதும்மா, அவங்க வெளியே தானே வந்துட்டு போகிறாங்க, நம்ம உள்ள தானே கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க, ஊரில் இருக்க எல்லா பொம்பளைங்களும் வருவாங்க தெரியுமா, சுமங்கலி பூஜைனா சும்மா இல்லை, எல்லாருமே வருவாங்க. அப்போது அதே நேரம் நம்ம வீட்டில் கல்யாணம் நடந்தால் அவங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாக போயிடும், எல்லாருமே நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. எப்படியாவது நாளைக்கு சுமங்கலி பூஜை நடக்கவே கூடாது, அதை தடுத்து நிறுத்த என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்கணும். சரி நம்ம போய் அண்ணங்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. அம்மா இப்போ போய் சொல்ல போகிற, இப்போ போய் எப்படிம்மா சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்குறாங்க. வேறு என்னடி பண்ணுறது, எப்படி தடுத்து நிறுத்துறது, எனக்கு ஒன்றுமே புரியலடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. அம்மா விடுமா, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது. தமிழ் யோசிக்கிறாங்க, தேவையான எல்லாமே பண்ணணும், எல்லா ஏற்பாடும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூப்பிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இந்த பொருளெல்லாம் வேணும், எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி தமிழ், நீ சொல்கிற மாதிரி நாளைக்கு என்னென்ன வேணுமோ நான் எல்லாமே வாங்கித்தரேன் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. நீ நம்பிக்கையாக இருக்க, உன்னோட நம்பிக்கையை அந்த கடவுள் காப்பாற்றணும், கண்டிப்பாக சேதுவை உனக்கு மீட்டு கொடுத்துடணும், இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. அக்கா எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நான் விட மாட்டேன். நாளைக்கு சுமங்கலி பூஜை நான் பண்ணுறேன்னா அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், கண்டிப்பாக என் புருஷன் நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தமிழ் மலர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படியே மலர் பார்க்குறாங்க.